எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் Adversity Quotient என்றால் என்ன? இந்த தலைப்பை டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு அனுபவத்தை ஷேர் பண்ணுறேன். நம்ம யூடியூப் சேனலில் வந்து 4000க்கு மேலே வீடியோ போட்டிருக்கோம். அதில் வந்து IQ, EQ, SQ இப்படிலாம் சொல்லி சப்ஜெக்ட் போட்டிருக்கோம். ஐக்யூனா இன்டெலிஜென்ட் கோஷன்ட், EQனா இமோஷனல் கோஷன்ட், எஸ்கியூனா ஸ்பிரிச்சுவல் கோஷன்ட் இப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதில் ஒரு வீடியோ நம்ம என்ன போட்டிருப்போம்னா SQ is equal to IQ plus EQ அப்படின்னு போட்டிருப்போம். அப்படி ஒரு வீடியோ தலைப்பில் போட்டிருந்தோம். ஐக்யூன்றது வந்து இன்டெலிஜென்ட் கோஷன், நம்ம எவ்வளோ புத்திசாலி அப்படின்னு சொல்கிறது. சயின்ஸ் என்ன சொல்றதுன்னா ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனுக்கு தான் IQ level ஜாஸ்தி, அவருக்கு 160 இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் நான்லாம் வந்து 70ஓ 80ஓ 90ஓ இருப்போம். இந்த காலத்து பசங்க வந்து சாதாரணமாக 100எல்லாம் IQ வச்சுருக்காங்க, அவ்வளோ ப்ரில்லியண்ட்டாக இருக்காங்க இங்கே இந்த காலத்து பசங்க. ChatGPT 4 இருக்கு இல்லையா, அது வந்து 156 IQன்னு சொல்கிறாங்க. ChatGPT 5ன்னு வந்தால் அது மேபி 200ஆக இருக்கலாம். ChatGPT 10 எல்லாம் வந்தால் அதுக்கே IQ level வந்து 1000லாம் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வீடியோவில் என்ன அனுபவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த ஸ்பிரிச்சுவல் கோஷன்ன்றது intelligent quotient plus emotional quotient அப்படின்னு சொல்லியிருந்தோம், ஒரு வீடியோ போட்டோம். இதுக்கு எனக்கு நார்த் இந்தியாவிலேருந்து ஒரு ஃபோன் கால் வந்தது. மிரட்டி ஒரு ஃபோன் கால் வந்தது. என்ன ஃபோன் கால் வந்ததுன்னா, நான் தான் இதை கண்டுபிடிச்சேன், இதை SQ is equal to IQ plus EQன்றது நான் தான் கண்டுபிடிச்சேன், இது வந்து பேட்டன்டடு, இதை எப்படி வச்சு நீங்கள் ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்கிறார். உங்கள் மேலே நான் கேஸ் போடுவேன், நீங்கள் மரியாதையாக அந்த வீடியோவை டெலிவரி பண்ணுங்க, இல்லைன்னா எனக்கு வந்து பேமெண்ட் கொடுங்க அப்படின்னு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, இதில் என்ன தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு. அப்போது ஏன் இவர் மிரட்டுறாரு அப்படின்னு ரொம்ப யோசிச்சு பார்த்தேன். சரி, நான் போட்டு அவர் போட்ட வீடியோ என்ன, உங்களுக்கு எது நான் பார்த்து போட்டேன்னு சொல்றீங்க, அதை எனக்கு அனுப்புங்க அப்படின்னு. அவர் போட்டது வந்து ஒரு பிளாக் போஸ்ட், வீடியோ கூட கிடையாது, ஒரு பிளாக் போஸ்ட். அதில் இதே டாபிக் சப்ஜெக்ட் டிஸ்கஸ் பண்ணுறாரு. இது என்ன பெரிய பியூட்டி தெரியுமா? நம்ம வீடியோ போடுறோம் இல்லையா, இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பேசுகிறாங்க, என்னைக்கு டேட்லாம் ஞாபகம் இல்லை, இப்போ 2020 போட்ட வீடியோன்னு வச்சுக்கோங்க, நம்மளுது. இவருடைய பிளாக் போஸ்ட் போட்டது எப்போ தெரியுமா? 2022. அதாவது நான் போட்ட வீடியோக்கு அப்புறம் 2 வருஷம் கழிச்சு தான் அவர் போடவே செய்திருக்கிறார். அப்படின்னா நான் அவர் அப்புறம் PhDலாம் பண்ணி அதுக்கப்புறம் அவர் ஒரு பிளாக் எழுதியிருக்கிறார். இது எப்படி இது பாருங்களேன், அவர் ஒரு தீசிஸ் கண்டுபிடிச்சிருக்காரா, நான் பேட்டன் வாங்கின ஒரு பொருள் கண்டுபிடிச்சிருக்காரா, ஆனால் அது 2 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம யூடியூப்ல போட்டிருப்போமா, ஆனால் அது வந்து இவரது தான் நான் காப்பி அடிச்சு போட்டிருக்கேன்னு அவர் சொல்றாரு. பியூட்டி என்னன்னா, அவர் போட்ட போஸ்ட் வந்து ஹிந்தியில் இருக்கு, நான் போட்டது வந்து தமிழில் இருக்கு. இவர் நார்த் இந்தியன்றதுனால இவருக்கு தமிழே தெரியாது, ஓகேவா? எனக்கு ஹிந்தி ஓரளவுக்கு தெரியும்.
இது என்ன மாதிரி பிளாக்மெயில் பாருங்களேன். நம்மளது 2 வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம யூடியூப்ல போட்டாச்சு, அவர் வந்து 2 வருஷத்துக்கு அப்புறம் தான் வருது. அவர் என்ன சொல்கிறார், நீங்கள் பேட்டன்டட் பொருளை நீங்கள் எடுத்து போட்டீங்க அப்படின்னு. அப்புறம் நான் சொன்னேன், அப்புறம் எடுத்து படித்து பார்த்தா அவர் என்ன பேசியிருக்காரு. அதில் நம்ம யூடியூப்ல போட்டது டோட்டலாக வேற கண்டென்ட். ஸோ கண்டென்ட் வைஸ் கூட ரெண்டும் காமனாகவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் திருப்பியும் கூப்பிட்டு, ஏன் நீங்கள் இன்னும் எடுக்கல, ஏன் டெலீட் பண்ணல, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்லாம் கால் வந்தது. நான் சொன்னேன், தயவுசெய்து நீங்கள் கோர்ட்டு கேஸுன்னு போகிறதா போடுங்க, நான் கோர்ட்டில் பார்க்க தயாராகவே இருக்கேன், நீங்கள் கொஞ்சம் காமன் சென்ஸ் யூஸ் பண்ணுங்கள். என்னோட வீடியோ 2 வருஷத்துக்கு முன்னாடியே வந்திருக்கு, உங்களது வந்து போஸ்ட் வந்து 2 வருஷத்துக்கு அப்புறம் தான் வந்திருக்கு. உங்களை பார்த்து நான் காப்பி அடித்தேன்னு சொல்கிறதுக்கு என்ன லாஜிக்? எங்கே எந்த கோர்ட்டில் போய் ப்ரூவ் பண்ணுவீங்க? உங்கள் கதை எனக்கு தெரியாது. எனக்கு வந்து ஃப்ரீயாகவே வக்கீல்ஸ் எல்லாம் வந்து வாதாடுவாங்க, அது சுப்ரீம் கோர்ட்டாக இருந்தால் கூட. ஏன்னா நான் வந்து ஒரு ஆன்மீக சேனல் நடத்தின்னு இருக்கேன், நான் யாருன்னு சார்ஜ் பண்ணி பைசாக்காக எந்த விஷயம் பண்ணது கிடையாது, போனோன்னா பாருங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் அவர் வந்து அதை நிறுத்தினார். ஓகே, நம்ம தலைப்புக்கு வரோம். அட்வர்சிட்டி கோஷன்ட் அப்படின்னா என்ன? இது கேள்விப்பட்டிருக்கீங்களா? நானே 2-3 நாளாக தான் கேட்குறேன் இந்த வார்த்தையை. IQ, EQ, SQ எல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். AQ அப்படின்னு ஒன்று கேள்விப்பட்டதே இல்லை. அட்வர்சிட்டி கோஷன்னா ஒன்று கேள்விப்பட்டதில்லை. அட்வர்சிட்டி கோஷன்னா என்னன்னு தெரிஞ்சிச்சுன்னா பெரிய மேட்டரே கிடையாது. அட்வர்சிட்டி கோஷன்னா என்னன்னா, நம்ம ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிறோம், அந்த பிரச்சனையிலேருந்து எவ்வளோ சீக்கிரம் மீண்டு வரோம், அந்த சக்தி யாருக்கு இருக்கோ, அந்த பிரச்சனையை விட்டு வெளியே மீண்டு வர சக்தி யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு வந்து AQ ஜாஸ்தி அப்படின்னு அர்த்தம். இது புரியறதுக்கு 2 எக்ஸாம்பிள் எடுப்போம். எப்பவுமே எக்ஸாம்பிள் எடுத்து பேசும்போது தான் ஈஸியாக புரியும். ஒரு மாணவன் எக்ஸாம் எழுதுறான், அதில் மேக்ஸ் ஃபெயில் ஆகிடுறான் வச்சுப்போமா, இது ஒரு கண்டிஷன். இப்போ இந்த பையன் என்ன பண்ணுறான்னா, மேக்ஸில் நான் ஃபெயிலு, என்ன பண்ணணும்? மேக்ஸ்லேயே வந்து நிறைய இது இருக்கு இல்லையா, படிக்க வேண்டியது ஒன்று ஜாமெட்ரி இருக்கும், இல்லை ட்ரிக்னாமெட்ரி ஒன்று இருக்கும், அது வேறு வேறு சாப்டர்ஸ் இருக்குல்ல. ஏதோ ஒரு சாப்டர் சுத்தமாக வராமல் இருக்கலாம், அந்த ஏரியாவில் மேக்ஸ் கொஸ்டின் எக்ஸாம் வந்துருக்கலாம், ஃபெயில் ஆகிருக்கலாம். இவனே என்ன பண்ணுறான், அதுக்கு ஹோம்ஒர்க் பண்ணுறான். எந்தெந்த சாப்டரில் எனக்கு வீக்காக இருக்கேன், எந்த சார்கிட்ட டியூஷன் போகலாம், இல்லை யூடியூப் வீடியோவில் பார்த்து கற்றுக்கலாம் இப்படின்னு தெரிஞ்சு ஹோம்ஒர்க் பண்ணி அடுத்த வாட்டி பாஸ் ஆகிட்டான்னு வச்சுக்கோங்களேன், இவனுக்கு வந்து அட்வர்சிட்டி கோஷன் ஜாஸ்தின்னு அர்த்தம். அதாவது தோத்துட்டான், இவனே முயற்சி எடுத்து அதுக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ அதை பண்ணி அதுக்கப்புறம் வெற்றியும் பார்க்குறான். அப்போ இவனுக்கு அட்வர்சிட்டி கோஷன் ஜாஸ்தின்னு அர்த்தம். அடுத்தது இனி ஒரு எக்ஸாம்பிள். ஒருத்தர் வந்து படித்து முடிச்சிட்டாரு, வேலைக்கு அப்ளை பண்ணுறாரு, இன்டர்வியூ அட்டன் பண்ணுறாரு, இவருக்கு வேலை கிடைக்கல. ஓகேவா? உடனே இவர் என்ன பண்ணுறாருன்னா செக் பண்ணுறாரு, என்ன பிரச்சனை நமக்கு, நம்ம ரெடி பண்ண ரெஸ்யூம் ஸ்டாண்டர்டாக இல்லையா, இன்டர்வியூவில் இவங்க கேள்வி கேட்கும்போது நான் எப்படி பதில் சொன்னேன், கரெக்டாக சொன்னா தப்பாக சொன்னா, அவங்கள இன்ஸ்பயர் பண்ண முடியலையா, ஏன் முடியல, எப்படி இதை அணுகணும் இன்டர்வியூவை அப்படின்னு நிறைய கோணங்களில் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்துட்டு வேலை கிடைக்காத காலகட்டத்தில் வந்து ஃப்ரீலான்ஸ்லேயே ஒர்க் பண்ணி புது புது திறமைகளை வளர்த்துக்கிட்டு புது புது சர்டிஃபிகேஷனை ரெடி பண்ணிட்டு 2-3 இன்டர்வியூ அட்டன் பண்ணி அடுத்த வாட்டி இன்டர்வியூவில் ஜெயிச்சு பாஸ் ஆகி ஒரு வேலை வாங்கிடுறாருன்னு வச்சுக்கோங்களேன். இவருக்கு வந்து அட்வர்சிட்டி கோஷன் ஜாஸ்தியாக இருக்குன்னு அர்த்தம். சரியா? இந்த அட்வர்சிட்டி கோஷனை வந்து என்ன சொல்றாங்கன்னா கோர் மாடல் அப்படின்னு சொல்றாங்க. CORE, core model அப்படின்னு. அது ஒவ்வொரு வேர்டுக்கும் ஒரு அப்ரிவேஷன் இருக்கு. சினா Control. இந்த கண்ட்ரோல்னா என்னென்ன, ஒரு பிரச்சனை நடந்துச்சு, ஓகேவா? அந்த பிரச்சனை நடந்தாலும் இது தோத்துட்டாரு, ஓகே, அதான் அர்த்தம். கண்ட்ரோல்னா என்னன்னா, இப்போ அவர் என்ன நம்புறாருன்னா எனக்கு அந்த Control இருக்கு, மீண்டு வர சக்தி என்கிட்ட தான் இருக்கு அப்படின்னு நினைப்பாரு. AQ ஜாஸ்தியா இருக்கிறவங்க அவங்க வந்து ஹெல்ப்லெஸ்னஸ் தெரியுமா, எனக்கு உதவி பண்றதுக்கு ஆளே இல்லை, அந்த ஃபீலிங்கே வரமாட்டாங்க. தோத்துட்டேன்றது ஒரு சப்ஜெக்ட், ஆனால் ஜெயிச்சு காட்டுவேன், அந்த Control என்கிட்ட இருக்குன்னு நினைப்பாங்க. AQ ஜாஸ்தியா இருக்காங்க. அடுத்தது வந்து Ownership. ஓ இருக்குல்ல, அது பேருக்கு வந்து Ownership. அப்படின்னா என்ன, என்னுடைய ப்ராப்ளம், ஓகேவா, தோத்துருக்கிற ஜெயிச்சு கொண்டு வர்றது நான் தான், அதுக்கு நான் முயற்சியும் பண்ணுவேன், இதை ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ப்ராப்ளத்தோட Ownership எந்த தான். நம்ம அப்படி இருக்க மாட்டோம் பாருங்க. நிறைய டைம் என்ன தெரியுமா, நான் ஃபெயில் ஆகிட்டேன்னா என்ன சொல்லுவோம், எங்கள் அப்பா அம்மா வந்து ஸ்கூல் பக்கமே போகல, அப்போ என் புத்தியில் என்ன வரும், அவங்க ரத்தம் தானே என் உடம்புல ஓடுது, எனக்கும் இந்த லட்சம் தான் படிக்க முடியும். அப்போ என்ன பண்ணுவோம், பிளேமை வந்து அப்பா அம்மா கிட்ட போட்டுருவோம். இல்லை என்ன சொல்லுவோம், எங்கள் ஸ்கூல் மிஸ் அந்த லட்சம் தான் கிளாஸ் எடுத்தாங்க, எனக்கு ஒன்றும் புரியல, அதனால் நான் ஃபெயில் ஆனேன். எங்கள் வீட்டில் டியூஷன் வைக்கல, அதனால் நான் ஃபெயில் ஆனேன் அப்படின்னு என்ன Ownership இவங்க எடுத்துக்க மாட்டாங்க. தோத்ததுக்கு எல்லாம் காரணம் அடுத்தவங்க தான். இந்த AQ ஜாஸ்தியாக இருக்கவங்க எல்லாம் 100% Ownership அவங்க எடுத்துப்பாங்க. அடுத்தது வந்து கோரில் வந்து ஆர்னா Reach. ரீச்னா என்னென்னா, இப்போ ஒரு பிரச்சனை வந்திருக்குல்ல, இந்த பிரச்சனை வேற என்னென்ன பிரச்சனைகளை கொண்டு வரும் அப்படின்றத அனலைஸ் பண்ணுவாங்க இவங்க. புரியுதுங்களா? இப்போ ஒரு எக்ஸாம்பிள், 12th படித்த பையன் பப்ளிக் எக்ஸாம்ல எழுதியிருக்கான், மேக்ஸில் ஃபெயிலுன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும்? அதை பாஸ் பண்ணாமல் காலேஜ் பக்கம் போக முடியாது, கரெக்டாக? இதனால அவனுக்கு வந்து உடனே எக்ஸாம் முடிஞ்ச உடனே இனி ஒரு எக்ஸாம் வைப்பான், அதில் பாஸ் ஆகி ஆகணும். ஒருவேளை அங்கேயும் விட்டுட்டானா இனி ஒரு வருஷம் கழிஞ்சு தான் எக்ஸாம் எழுத முடியும். அப்போ என்ன, ஒரு வருஷம் போயிடும். ஒரு வருஷம் போச்சுன்னா படிப்பில் இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சிரும். நிறைய விஷயங்கள் இருக்குல்ல. அப்போ எங்கெங்கெல்லாம் பாதிப்பை கிரியேட் பண்ணும் அப்படின்னு கண்டுபிடிக்கிறது வந்து Reach. அப்புறம் இ, Endurance. என்டியூரன்ஸ்னா என்னென்னா, இவர் ஒரு பிரச்சனை மாட்டின்னு இருக்கார் இல்லையா, படிப்புனா ஃபெயில் ஆயிட்டாரு, வேலைன்னா வேலை கிடைக்கலன்றது இது இருக்கு இல்லையா, இந்த பிரச்சனை எவ்வளோ நாளைக்கு வரும், எவ்வளோ நாளைக்கு இந்த பிரச்சனை இருக்கும், அதை அனலைஸ் பண்ணுறது பேர் Endurance. ஓகே, ஸோ ஒரு AQ லெவலில் ஹையாக இருக்கிறவங்க இந்த கோர் மாடலை ஒர்க் பண்ணி பார்த்துருப்பாங்க. இந்த கோர் மாடலில் அவங்க எல்லாத்துலேயுமே ஜாஸ்தியாகவே இருப்பாங்க. ஓகே, இப்போ வீடியோ பார்க்குற நீங்கள் உங்கள் AQ level என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா என்ன, பொதுவாக நான் கேட்குற கேள்வி என்னென்னா, பிரச்சனை வந்து தோத்துட்டீங்கன்னா நீங்கள் எழுந்து வர்றதுக்கு உங்களுக்கு எவ்வளோ நாட்கள் ஆகுது? அது பிரச்சனைக்கு பிரச்சனை மாறும்னு வச்சுக்கோங்களேன். பொதுவாக நான் தோத்துட்டா என்னால் முடியாது அப்படின்னு சரண்டர் ஆகிடுற டைப்பா, இல்லை ஒரு கை பார்த்துருவேன்னு நினைக்கிற டைப்பான்றதை மட்டும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்கன்னா நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.